வணக்கம். அஹ் நான் Nirosan. நிறைய பேர் வந்து என்னிட்ட கேட்டுக்கொண்டிருக்கிற விஷயம் என்னென்னா, தேனி வளர்க்குறத பற்றி, தேனி வளர்க்கலாமா என்ன மாதிரியாண்டு. உண்மையில ஒரு இடத்துக்கு போயிருந்தோம், நிறைய கூடு வந்து வச்சுருந்தாங்க, நிறைய ம், குடங்கள், நிறைய முட்டிகள் வந்து. நான் எல்லார்டையும் திருப்பி திருப்பி சொல்கிறது ஒரே ஒரு விஷயம் தான் என்னென்னா, இயற்கை முறையில் வந்து ஈஸியாக வளர்த்துட்டு போயிடலாம் தேன் அஹ் தேனியை. அவ்வளோ நிறைய தேன் எடுக்கலாம். ஒரு குடத்திலேயே கிட்டத்தட்ட ஆறு ஏழு கிலோ எடுக்கக்கூடிய அளவு தேன் வந்து இருக்கும். அப்போ அப்படியான ஒரு ஈஸியான வழி என்னென்னா, இப்போ நீங்கள் வந்து ஒரு அது நோய்வாய்ப்படுற தன்மை குறைவு, அது இந்த தேன் வைக்கிற அளவு கூட, அது வந்து மரப்பந்தில் எப்படி இருக்குதோ அதே மாதிரி இருக்கும். உண்மையாக தேனீக்கு வந்து இரு வா இருக்கிறதுக்கான ஒரு இருப்பிடத்தை வந்து கொடுத்தோம்னா நாங்கள் எல்லா தேன் எவ்வளோ தேனையும் எடுத்துக்கொள்ளலாம். உண்மையாக தேனீக்கு வந்து இரு இருக்கிறது சரியான இருப்பிடங்கள் இல்லை. ஏனென்றால் நிறைய மரங்கள் வெட்டப்பட்டுட்டு பொந்துகள் இல்லை. அப்போ இருக்கிறதுக்குரிய ஒழுங்கான இருப்பிடங்கள் இல்லை. அப்போ அதனால் நீங்கள் என்ன சொல்கிறோம்னா, இந்த கூடுதலாக வந்து உங்களோட இடங்களில் வந்து முட்டியில் கட்டுங்க, குடங்கள், அஹ், தண்ணி குடங்கள் அதுகள் இருந்துச்சுன்னா அதுக்கு வேக்ஸை பூசி வையுங்க. அஹ் எவ்வளோத்துக்கு எவ்வளோத்துக்கு நாங்கள் தேனீகளுக்கு இருப்பிடத்தை கொடுக்குறோமோ அவ்வளோத்துக்கு அவ்வளோத்துக்கு எங்களுக்கு தேவையான வந்து தேனை வந்து எடுத்துக்கொள்ளலாம். அஹ் இது உங்களுக்கு ஒரு ஒரு சின்ன வீடியோ. உண்மையாக ஒவ்வொருத்தருமே வந்து உங்களோட வீடுகளில் வந்து தேனீக்குரிய ஒரு வாழ்விடத்தை அமைச்சா கூடுதலான தேனீகளை வந்து காப்பாற்றலாம். நன்றி.